வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால.
PPP கட்சி இன்னமும் தேசிய முன்னணியில் உறுப்பு கட்சியே. ஜத்து லோகபால மோகன் தகவல். PPP கட்சி இன்னமும் தேசிய முன்னணியில் உறுப்பியம் பெற்ற கட்சி என்கிறார் அக்கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபால மோகன். அக்கட்சியில் ஏற்பட்ட உட்பூசல் காரணத்தால் தேசிய முன்னணியில் இருந்து விலகியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதற்காக PPP கட்சி தேசிய முன்னணியில் இல்லை என்று பொருள்படாது.
இதை வந்து 2023இல் நாங்கள் திருப்பி இந்த கட்சியை வந்து அமலாக்கத்துக்கு கொண்டு வந்தோம். 2018லேருந்து 2023 வருஷம் 3 வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது. 23இல் திருப்பி இந்த கட்சி அமலாக்கத்துக்கு வந்துச்சு. அந்த வேலையில் 2024இல் வந்து டத்தோ டாக்டர் லீ எங்க வந்து பேராக் தலைவராக நியமித்தோம். அந்த நியமித்து சென்று 2025 இந்த ஒரு வருடத்தில் அவர் இந்த ஆஃபீஸை வந்து செட் பண்ணி மக்களுக்காக சேவை செய்கிறதுக்கும் அங்கத்தினர்களுக்கு சேவையாக இருக்கிறதுக்கும் இந்த கட்சி ஆஃபீஸை திறந்து வச்சுருக்காரு.
தற்பொழுது PPP கட்சியில் உட்பூசல் இல்லை. 3,20,000 உறுப்பினர்களை கொண்டு சிறப்பாக தொடர்ந்து செயல்பட்டு வரும் PPP கட்சி விரைவில் தேசிய முன்னணியுடன் மீண்டும் இணைந்து செயல்பட வலியுறுத்துவோம்.
அதே வேளையில் இன்றைக்கு வந்து 8 கிளைகள் வந்து அவங்களோட அங்கத்தினர்களோட ஃபார்மை கொடுத்துருக்காங்க, மெம்பர்ஷிப் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு 800 பேர் இருப்பாங்க. 8 கிளைகள் பாகன் ரத்தமும் ஈப்போ பாராட்டும் வந்திருக்காங்க. ஸோ இதே மாதிரி பல இடத்துல வந்து நாங்கள் போகும்போது போகிற இடத்துலலாம் புது புது கிளைகள் வந்து சேர்றாங்க. மக்கள் வந்து அவங்களோட நம்பிக்கை பிபிபிக்கு திருப்பி வருது. அதே வேளையில் நான் உட்பட என் உரையில் வந்து சொல்லியிருந்தேன், அப்படி லோக்கல் கவுன்சிலில் வந்து எலெக்ஷன் இருந்துச்சுன்னா எல்லா லோக்கல் கவுன்சில் எலெக்ஷன்லையும் பிபிபி போட்டி போடுவோம். பேராக்கில் போட்டி போட்டு நாங்கள் பார்ப்போம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வந்து மக்களுக்கு செய்வாங்க. சீனிவாசகம் பிரதர்ஸ் அவங்க சீனிவாசகம் அண்ணனும் தம்பி இருந்து அவங்க செஞ்ச அந்த அமைப்பை வந்து நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துவோம். அது எங்களோட வாக்கு.
இன்னும் ஓரிரு மாதங்களில் தேசிய முன்னணியின் தலைவர் டத்தோஸ்ரீ ஜைன் ஹமீடியின் அதற்கான அறிவிப்பை செய்வார். நேற்று ஈப்போவில் PPP கட்சி மாநில அலுவலகத்தை திறந்து வைத்த பின்னர் இவ்வாறு டத்தோ லோகபாலா தெரிவித்தார்.
இது வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் ஓடித்தான் இருக்குது. பேச்சுவார்த்தை இன்னும் ஓடிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் எனக்கு நம்பிக்கை இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு முடிவு தெரிஞ்சிடும்.
பிஎன்ல சேர்றதா இல்லையா?
பிஎன்ல சேர்றதுக்கு பேச்சே இல்லைங்க. பிஎன்ல நாங்கள் பிஎன் விட்டு வெளியே ஆகலை. அப்படி திருப்பி பிஎன்ல போய் சேர்றது பேச்சு இல்லை. பிஎன்ல திருப்பி நாங்கள் செயல்படுறது பேச்சு தான் ஓடிட்டுருக்கு. எங்களுக்கு செயல்படுறதுக்கு சில பிரச்சனைகளால் எங்களை நிற்க சொன்னாங்க. அதனால் இப்போ திருப்பி போய் அவங்க கூட அணிஞ்சு செயல்படுறதுக்காக தான் நாங்கள் நிற்கிறோம். திருப்பி போய் சேர்றது வந்து பேச்சே இல்லை. அதில் there's no Re-application to re-enter. We are only asking to be reinstated.
இந்த கட்சியில் மேலும் அதிகமான உறுப்பினர்களை சேர்க்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. பேராவில் மாநில PPP அலுவலகம் திறக்கப்பட்டது. மேலும் அதிக சேவை வழங்க வாய்ப்பு ஏற்படுத்தியுள்ளது என்கிறார் ஜத்து மோகன் லோகபாலா. இந்திய சமூகம் எதிர்நோக்கும் தேவைகளுக்கு உரிய நடவடிக்கை. பேரா மாநிலத்தில் இந்தியர்களின் தேவைகளை நிவர்த்தி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில இந்திய விவகாரங்களுக்கான தலைவர் டத்து சிவனேசன் கூறினார். இந்தியர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று தவறான அறிக்கைகள் வெளியிட்டு யாரும் சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டாம். பேரா மாநிலத்தில் தாம் பொறுப்பேற்ற பின்னர் இதுவரை இந்திய சமுதாயத்திற்கு எவ்வாறான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது, தொடர்ந்து எவ்வாறான உதவிகள் வழங்கப்படும் என ஆதாரங்கள் உள்ளது. ஒரு சிலர் அரசியல் நோக்கத்திற்காக சாடுவதை நிறுத்திவிட்டு இந்திய சமூகத்திற்கு உதவி இணைந்து சேவையாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
வணக்கம், என் பேர் பொன்சந்திரன், மலேசியா இந்து சங்கம் பேரா மாநில தலைவர். இன்று வந்து 23 ஆலயங்கள், 5 சமய இயக்கங்கள் இணைந்து வந்து YB Dato Sivanesan அவர்களுக்கு வந்து இடையில வந்து நம்ம சுல்தான் பேரா வந்து நம்மளுக்கு அவருக்கு வந்து டத்தோஷிப் கொடுத்துருந்தாரு. அந்த அடிப்படையில் வந்து நம்ம எல்லாம் ஒரு இந்துன்ற அடிப்படையில் எல்லாம் சேர்ந்து வந்து அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விருது செய்திருந்தோம். இது ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அவர் இருந்த காலத்தில் வந்து இப்போ இருக்கிற காலத்தில் வந்து நிறைய ஆலயங்களுக்கு பார்த்திங்கன்னா பேரா மாநிலத்தில் ஒரு 553 ஆலயங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கனாக்கா பல ஆலயங்களுக்கு வந்து நிலப்பட்டா எடுத்து கொடுத்துருக்கிறாரு, நில மாற்றங்கள் செய்து கொடுத்துருக்கிறாரு. இது வந்து படிப்படியாக வைபி வந்து ஒவ்வொரு இதுவும் அதை வந்து குறிப்பாக பார்த்து என்ன பிரச்சனைன்று தீர்வு கண்டு ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
பேரா மாநில சமய இயக்கங்கள் மற்றும் ஆலயங்கள் இணைந்து டத்தோ விருது பெற்ற பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ சிவனேசனுக்கு ஏப்போ புந்தோங்கில் உள்ள குங்குமாங்கி ஆலய மண்டபத்தில் பாராட்டு விழா 18 டிசம்பர் 2025 சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆலய பொறுப்பாளர்கள் உட்பட பலரும் கலந்து சிறப்பித்தனர். இன்னும் 2 ஆண்டுகளில் நிலப்பிரச்சினை மற்றும் அரசாங்க நிலங்களில் உள்ள ஆலயங்கள் இடமாற்றம் நடவடிக்கைகளுக்கு தீர்வு காணப்படும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், இதற்கு ஆலய பொறுப்பாளர்களின் ஒத்துழைப்பு தேவை என்றார். இதில் விடுபட்ட, அதாவது குறைந்த எண்ணிக்கையுடைய மாணவர்கள் கொண்ட தமிழ் பள்ளிக்கு வழங்க வேண்டும் என துணை கல்வி அமைச்சர் வாங்காவிடம் வலியுறுத்தினேன்.
இந்த வேலையில் வந்து இந்து சங்கம் சார்பில் நம்ம சமய இயக்கங்கள் சார்பிலாம் வந்து அவருக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்து சொல்கின்றோம். அதே வேளை பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஆலயங்களையும் வந்து மேம்படுத்துறதுக்கு இப்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த பயிற்சி கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆலயத்துக்கு ஆலய மேம்பாட்டு நிர்வாக மேம்பாட்டு பயிற்சியை வந்து ஒவ்வொரு ஜூனாக நம்ம செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னாக்கா வர 21ஆம் தேதி தெலுவந்தான் பாகனத்தோ வட்டார ரீதியாகவும் அடுத்த ஆண்டு ஒவ்வொரு பகுதியாக செய்து எந்த ஆலயங்கள்லாம் வந்து சிறப்பாக நிர்வாகம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சொல்லியிருந்தார், நம்மளை அவார்ட்டும் கொடுக்கணும், ஒரு பாராட்டு, அந்த ஆலயத்துக்கு பாராட்டு சான்றிதழும் கொடுக்கணும். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா சமய வளர்ச்சி, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை குருக்கள் பற்றாத குறையும். இப்போ பேரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அர்ச்சகர் சங்கம் இருக்கிறாங்க, அவங்களும் நிறையா சொல்கிறாங்க, நிறைய ஆலயங்கள் இருக்குது. ஆனால் குருக்கள் வந்து பத்தாத குறையினால வந்து உள்ளூர் குருக்களே வந்து பயிற்சி கொடுக்கறதுக்காக அவர் தீவேட் மூலிமா வந்து வைபி வந்து அரசாங்கம், பேரா மாநில அரசாங்கம் மூலிமா உதவி செய்து பல குருக்களை வந்து உருவாக்குறதுக்கும் செய்திருந்தாங்க. இந்த உருவாக்குறதுனால வேலை வாய்ப்பும் வந்து நம்ம ஆலயத்தில் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கிறனால அந்த வேலை வாய்ப்பும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் என்று நம்ம பெரிதும் எதிர்பார்க்குறோம். அதனால் நம்ம எல்லோருமானாக்கா நம்ம சமயம், இயக்கங்கள், ஆலயங்கள் அனைவரும் இணைந்து தோல் கொடுத்தா இன்னும் ஒரு 2 வருஷத்தில் வந்து பல ஆலயங்கள் வந்து நன்மை பெறுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நிதியும் இந்தியருக்கான இந்த வாட்டி நிதியும் வந்து அடுத்த ஆண்டுக்கு 2026க்கு கூடுதலாக வைபி வாங்கியிருக்கிறாரு. கும்பாபிஷேகமும் சரி, ரெனோவேஷனும் சரி, ஆலய மேம்பாடும் சரி, நிர்வாக பயிற்சின்ற பல கோணத்தில் வைபி அவர்கள் தொடர்ந்து சேவை செஞ்சிருக்காரு. இந்த வேலையில் வந்து சமய இயக்கங்கள், ஆலயங்கள் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்மையில் பேராவில் உள்ள அதிகமான மாணவர்கள் கொண்ட 83 தமிழ் பள்ளிக்கு மித்ரா வழி திறன் பலகை வழங்கப்பட்டது. இங்கு நடைபெற்ற பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் சந்திரன் நன்றி தெரிவித்துக் கொண்டார். சத்யாவான் மகா கணேசா வித்யாசாலை தமிழ் பள்ளியில் மாணவர்களின் சாதனை. பேரா சத்யாவான் மகா கணேசா வித்யாசாலை தமிழ் பள்ளியின் இவ்வாண்டுக்கான பட்டமளிப்பு விழா மற்றும் பரிசளிப்பு விழா மிகுந்த உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் நடைபெற்றது. தற்போது 410 மாணவர்கள் கல்வி பயிலும் இப்பள்ளியில் 28 ஆசிரியர்கள் கல்வி பணிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். மாணவர்களின் திறமை, உழைப்பு மற்றும் பல்துறை சாதனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சிறந்து விளங்கிய மாணவர்களை அடையாளம் கண்டு இவ்வாண்டு பாலர் பள்ளி வரை 6ஆம் ஆண்டு வரை 179 மாணவர்களுக்கு 23 பிரிவுகளில் பரிசுகளும் நற்சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன என பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாரியம்மாள் தெரிவித்தார்.
வணக்கம், நான் மாரியம்மா கிருஷ்ணன், சித்தியாவான் மகாகணேச வித்யாசாலையின் தலைமை ஆசிரியர். என்னுடன் 30 ஆசிரியர்கள் இங்கு பணிபுரிகிறார்கள். இன்று பள்ளியின் பரிசளிப்பு விழா மிக சிறப்பாகவும் கோலாகலமாகவும் நடந்தேறியது. இவ்விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆசிரியர்கள் மட்டுமின்றி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் பள்ளி மேலாளர் வாரிய குழு உறுப்பினர்களும் அவரவர் பங்கினை செம்மையாக ஆற்றியுள்ளனர். இந்த பரிசளிப்பு விழாவில் மொத்தம் 24 பிரிவுகள் உருவாக்கி அருந்தகை விருந்துகள் 15 மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் தமிழ் பள்ளியை நம்பி வரும் பெற்றோர்கள் தமிழ் பள்ளியின் மீது நம்பிக்கை குறையாமல் தமிழ் பள்ளியிலும் இவ்வளவு சிறப்பான மாணவர்களை உருவாக்க முடியும் என்று அந்த நம்பிக்கை உருவாக்கவே இந்நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
இதன் மூலம் மாணவர்களிடையே மேலும் உற்சாகமும் போட்டித்தன்மையும் உருவாகும். இதனிடையே 6ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு 15 பிரிவுகளில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பரிசுகளும் வழங்கப்பட்டது.
மேலும் இவ்வாண்டில் புதிதாக 5 சுழற்கிண்ணங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க அமைந்தது. இவ்விழா வெற்றிகரமாக நடைபெற உறுதுணையாக செயல்பட்ட அனைவருக்கும் பள்ளி சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மாணவர்களின் அடைவு நிலையை மதிப்பீடு செய்து பரிசுகள் வழங்கப்பட்டதாக பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கணேஷ் மனோகரன் தெரிவித்தார்.
வணக்கம், நான் வந்து என் பேர் கணேஷ் மனோகரன். நான் வந்து மகாகணேச வித்யாசாலை பள்ளியில் இந்த பெற்றோர் சங்க தலைவர் பேசுகிறேன். என்னோட துணைத் தலைவர் இவர். ஓகே, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னாக்கா மஜ்லிஸ் கிராடுவாசி, அதாவது பட்டமளிப்பு விழாவும் பரிசல் விழாவும் இந்த வருஷம் செய்கிறோம். நீங்கள் பார்த்தா வருஷம் வருஷம் நம்ம பள்ளியில் பண்ணுறோம். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு நம்ம என்னோட பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கம் கொடுக்கறதுக்கு, ஒரு உற்சாகம் கொடுக்கறதுக்கு இந்த வாட்டி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா 5 கப்பு தொக்கோ கொடுத்துருக்கோம். இந்த தோக்கோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரம்மாண்டமான தோக்கோ, ஒன்று ஒன்று 1 ஃபீட் 2 ஃபீட் 1 ஃபீட்டு மேலே தொக்கோ இதெல்லாம். ஸோ இதுக்கு இந்த காரணம், இதுக்கு செஞ்ச காரணம் என்னன்னாக்கா நம்ம மாணவர்கள் நம்ம தான் ஊக்கத்தை கொடுக்கணும். ஸோ இந்த பார்த்து பல பள்ளிகள் நம்ம மாணவர் வளர்ச்சிக்கு இது ஒரு தூண்டுகோலாக இருக்கிறதுக்காக தான் இந்த பரிசீலனை விழா வந்து இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக செஞ்சிருக்கோம்.
கல்வியில் சிறந்த அடைவு நிலை, நம்பிக்கை ஒளிர் விருது, பாலர்பள்ளி விருது, சிறந்த சேவை விருது, தனித்தன்மை விருது, சிலம்பராணி விருது, சீருடை இயக்க விருது, கால்பந்து நட்சத்திர விருது, விளையாட்டு அருந்தகை விருது, இணை பாடத்திற்கான விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது. இவ்விழா மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மகிழ்ச்சியும் பெருமையும் அளிக்கும் வகையில் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. உலக அரங்கில் கால் பதித்த பேரா செம்மூர் தோட்ட தமிழ் பள்ளி. அனைத்துலக நிலையில் செம்மூர் தோட்ட தமிழ் பள்ளியை மிளிர வைத்த செம்மூர் தோட்ட தமிழ் பள்ளியின் மாணவர்கள் பள்ளியின் நேர்த்தி நிறை விழாவில் கௌரவிக்கப்பட்டனர். கடந்த 1946ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட இப்பள்ளியில் தோட்டப்புற பள்ளியான அதில் 78 மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். இதில் பயிலும் பெரும்பாலான மாணவர்கள் B40 பிரிவை சேர்ந்த மாணவர்கள். அவர்களில் 30 மாணவர்கள் 6 அறிவியல் புத்தாக்க கண்டுபிடிப்புகளை உருவாக்கி அனைத்துலக போட்டிகளில் பங்கேற்றனர். வசதி குறைந்த மாணவர்கள் அதிகமானோர் தோட்டப்புற பள்ளியில் காணலாம். அதே வேளையில் அப்பள்ளியிலும் பல முத்தான மாணவர்கள் மற்றும் திறமையான மாணவர்கள் தோட்டப்புற பள்ளிகளும் உள்ளனர் என்பதை செம்மூர் தோட்டப்புற பள்ளி எடுத்துக்காட்டுகிறது.
வணக்கம், நான் நளினா ராமகிருஷ்ணன், செம்மூர் தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். எங்கள் பள்ளியில் 6 ஆசிரியர்கள் 30 மாணவர்கள் புத்தாக்க போட்டியில் வின் ஸ்டாம் என்னும் அனைத்துலக சர்வதேச போட்டியில் பங்கெடுத்து கொண்டார்கள். அந்த போட்டியில் 2 கோல், 3 சில்வர் மற்றும் ஒரு பிரான்ஸ் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது. ஒரு தோட்டப்புற பள்ளியாக இருந்தாலும் ஆசிரியர்களின் முழு ஒத்துழைப்போடும் அவர்கள் செய்த முயற்சியினாலும் மாணவர்களை மெருகேற்றி அவர்கள் புத்தாக்க போட்டியில் சிறந்த வெற்றி பெறுவதற்கு எங்கள் ஆசிரியர்கள் அனைவரும் உறுதுணையாக இருந்தார்கள். பெற்றோர்களும் இதுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் வாரிய குழுவும் எங்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை நல்கினர்.
இந்நிகழ்வில் சிறப்பு வருகை புரிந்த வர்த்தகர் பிரமுகர் எஸ் வாசு ஆற்றிய உரையில், தமிழ் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் சோடையானவர்கள் அல்ல என்பதை நிரூபித்துள்ளது செம்மூர் தோட்ட தமிழ் பள்ளி என்றார். முன்னதாக பேசிய பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தினேஷ்குமார், தமிழ் பள்ளி மாணவர்களின் வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டு வரும் தமிழ் ஆசிரியர்களின் சேவையை பாராட்டினார். செம்மூர் தோட்ட தமிழ் பள்ளியில் நடைபெற்ற நேர்த்தி நிறை விழாவில் மாணவர்கள் படைத்த ஆடல் பாடல் நாடகம் ஆகியவை பலரின் கவனத்தை ஈர்த்தது. இந்நிகழ்வில் பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். அரசாங்க துறையில் வேலை செய்ய ஆர்வம் உள்ள இந்திய இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு கருத்தரங்கு. அரசாங்க துறையில் வேலை செய்யும் இந்தியர்களின் எண்ணிக்கை சரிவை தடுக்க ஈப்போபாரா நாடாளுமன்ற தொகுதியின் சேவை மையத்தின் ஏற்பாட்டில் விழிப்புணர்வு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்துறை துணை அமைச்சருமான குலசேகரன் இந்த நிகழ்வை தொடங்கி வைத்தார். இதனை புத்ராஜெயா இந்திய அரசு பணியாளர்கள் சங்கம் இயக்க ஆதரவோடு நடைபெற்றது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு அரசாங்கத்தில் 10 விழுக்காடு இந்தியர்கள் பணிபுரிந்து வந்தனர். இன்று அதன் எண்ணிக்கை 3.6 விழுக்காடாக சரிவு கண்டது.
இந்த ப்ரோக்ராம், அதாவது அரசாங்கத்தில் எப்படி நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் போட்டு அரசாங்கத்தில் வேலை செய்கிறதுக்கு அந்த வாய்ப்பு இங்கே வந்து காமிக்கிறாங்க, டிப்ஸ் இப்போ காமிக்கிறாங்க. என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, என்ன வகையில் எப்படி அப்ளை பண்ணணும், உங்களுக்கு ஒரு வாட்டி கிடைக்காட்டி திருப்பி எப்படி அந்த அப்ளிகேஷன் கிடைக்கணும்னு. நான் பல இடத்துல போய் இந்த நாட்டில் போகும்போது தமிழவங்க ரொம்ப பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் எங்கள் பிள்ளைங்களுக்கு எனக்கு வேலை வாய்ப்பு வேணும் அரசாங்கத்தில், ஆனால் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை, அது என்ன நீங்கள் செய்ய முடியும்னு. அப்போ இந்த ப்ரோக்ராம் நாங்கள் என்ன செய்கிறோம். நன்றி சொல்லணும் நம்ம டாக்டர் சதீஷ், அவர் இமயமோட தலைவர், அவர் ஒரு NGO புத்ராஜயாவில். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் டிசம்பர் இங்கே வந்து இலவசமாக அவங்களாம் வந்து அவங்க டீம்லாம் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. ரொம்ப நன்றி. இவங்க எல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அவங்க எல்லாம் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க அதை உதவி செய்கிறாங்க. அது நாங்கள் வந்து ஏறக்குறைய 300 பேர் தான் நினச்சோம் இங்கே வருவாங்கன்னு. ஆனால் ஏறக்குறைய 1500 பேர் வந்துட்டாங்க. அப்போ அவ்வளோ ஆர்வம் இருக்குது, அவ்வளோ அந்த அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கணும், வேலை செய்யணும் அந்த மாதிரி. இது வந்து நாங்கள் என்ன, நான் என்னோடய நோக்கம் வந்து எங்கள் கட்சிக்கிட்ட சொல்லி நாட்டு பொழுதும் செய்கிற மாதிரி இருக்கணும், எங்கெங்கே தமிழங்க ரொம்ப இருக்காங்க அந்த மாதிரி இடத்துல.
காலப்போக்கில் அரசு துறையில் இந்தியர்கள் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படுவார்களா என்ற அச்சம் எழுந்துள்ளதால் அரசு துறைகள் பணியாற்ற கிடைக்கின்ற வாய்ப்புகளுக்கு எவ்வாறு விண்ணப்பங்கள் செய்வது, வேலைக்கு விண்ணப்பம் செய்வது, வாய்ப்பு கிடைக்காதவர்கள் நிறைகுறைகள் குறித்து இளைஞர்களுக்கு இமயம் வழிவகைகளை எடுத்துரைத்தது.
வணக்கம், என் பேர் யாஷினி. நான் வந்து இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு நான் ஏன் வந்திருக்கேன்னா, எப்படி நாங்கள் எஸ்பி அப்ளை பண்ணி நாங்கள் எப்படி நாங்கள் அப்டேட் பண்ணி திரும்பி திரும்பி கமாஸ் கிளி பண்ணணும். அப்புறம் நான் நிறைய தடவை எஸ்பிக்கு நான் எழுதி போட்டேன், பட் ஸ்டில் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. பட் இங்கே வந்து நான் இன்ஃபர்மேஷனை கேட்டு நான் எப்படி அப்ளை பண்ணணும், அப்புறம் டெய்லி நான் கெமஸ்கினி பண்ணணுன்ட்டுன்னு எனக்கு அப்டேட் பண்ணாங்க. ஸோ இங்கே வந்ததில் எனக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து ஜாயின் பண்ணுறதுல நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். முக்கியமாக நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப நமக்கு தெரியாது கொஷின்ஸ்லாம் எப்படி ஆன்சர் பண்ணணும்னு. ஆனால் இங்கே வந்து ரொம்ப டீட்டெயில்டாக step by step, even interview வந்து என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணணும், என்னென்னலாம் அவங்க பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து உஜ்ஜன் ஃபிசிக்கல் பற்றியும் பேசியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டினியூஸாக அவங்க செஞ்சாங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இன்னும் இதை பற்றி நாலேஜ் இல்லையோ அவங்க இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டு நிறைய வேலைகள் வாய்ப்பு கிடைக்க ஈஸியாக. Thank you.
இந்திய இளைஞர்களை ஊக்கப்படுத்த ஈப்போ IRC மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் எதிர்பார்த்து 300 இளைஞர்கள், ஆனால் இந்நிகழ்வில் 1500 இளைஞர்கள் வந்திருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசு துறைகள் இந்தியர்கள் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருவதை வரவேற்ற குலசேகரன், அரசு துறைகள் செய்யப்படும் விண்ணப்பங்கள் எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும், நேர்முக பேட்டிக்கு தேர்வு செய்யப்படும் இளைஞர்கள் எவ்வாறு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஆலோசனை வழங்கப்பட்டது.
இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ ஆர்வம் இருக்குது. நாங்கள் வந்து இதை செஞ்சு இதை வந்து கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் வந்து மக்களுக்கு போய், அதாவது இளைஞர்களுக்கு, குறிப்பாக இந்திய இளைஞர்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து போய் சேரணும். இது வந்து அந்த ரீச் பண்ணணும், அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கிடைக்கணும். அதே சமயத்தில் வந்து அவங்களோட அப்ளிகேஷனோட சான்சஸ் கவர்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஹை ஆகணும். அண்ட் கவர்மெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணணும். 4.5%லேருந்து நம்ம அட்லீஸ்ட் வந்து நம்மளோட பாப்புலேஷனுக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 7% மினிமம் இருக்கணும். இல்லைன்னா வந்து நாளைக்கு நாலா பக்கத்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நீங்கள் இந்தியர்களே நீங்கள் வந்து அரசாங்க இலாக்காவில் நீங்கள் பார்க்கவே முடியாது இந்தியர்களே. அதனால் வந்து இந்த மாதிரி இது வந்து நாங்கள் செய்யலனாலும் மற்றவங்க யாராவது வந்து லீடர்ஸ் வந்து கண்டிப்பாக இதை வந்து இந்த முயற்சியை எடுத்து செய்யணும் கண்டிப்பாக.
இந்நிகழ்வு குறித்து பேசிய நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளரும் இமயம் இயக்கத்தின் தலைவருமான டாக்டர் சதீஷ்குமார் முத்துசாமி, பேரா மாநிலத்தில் நடத்தப்படுவது இது இரண்டாவது நிகழ்வாகும் என்றார். இதற்கு முன்பு ஜோகூர் மாநிலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட நல்ல வரவேற்பு கிடைத்தது. இன்று பேராவில் நடத்தப்பட்டு எதிர்பார்த்ததை விட அதிகமான இளைஞர்கள் கலந்து கொண்டு ஆதரவை வழங்கினர். அரசு துறைகளில் அதிகமான வாய்ப்புகள் உள்ளது, அதற்கு அவ்வாறு விண்ணப்பங்கள் செய்வது மற்றும் ஆலோசனை வழங்குவது எங்களின் முக்கிய பங்கு என்றார் அவர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.